வயமயங்கி பதத்தை காரணமா தரமி திரிந்து போ. பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டே சிறிதும் நினையாதே கிடப்பேனே. தெரியா காலத்தே புகுந்த நிறமல்லே சிரித்து ஓன்போக்கு அன்னையினால் ஆண்டு கொண்ட அல்லாத புல்லறிவு பட்ட நாயேனை அல்லாளனாய் வந்து தேடி இருக்கும் மனோ அதிகுலம் பிறப்பு எனும் தடுமாறும் அகமிரி நாயேனை அழகு தான் கொண்டே. ரவிதனை அறமாக்கி மூப்பெண் இரண்டும் உடலினோடு ஒரு பொருளிய சென்று அழகுடைய ஒரு முதலை.
பேராமே. இல்லா பாவகத்தால் அறிவு என்று ஒன்றும் அறியாதே தெரியாத கிடப்பெனக்கே. மணினோடும் பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை பொங்கி வள கொடி வளர இல்லாமல் பரணே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமா தமிழா பெருமையனே.
தில்லை அம்பலத்தே கண்டேனே. தில்லை அம்பலம்
மணிவாச பெருமான் மலரடிகள்
அளவிலா ஆனந்தம், அளவிலா பிரார்த்தனை பத்து. அடியார்களுடைய நியாயமான கோரிக்கைகளை எம்பெருமான் செவிசாய்க்க வேண்டும். நியாயமான கோரிக்கையா இருக்கணும். பிள்ளைங்க தேர்வு எழுதி நல்லா காலேஜுக்கு போயிருவேன்.
வந்திருக்கிற இடம் வந்து வைத்தியலிங்கேஸ்வரர். நமக்கு முதல் முக்கியம் வைத்தியம் தான். எந்த உ- உடம்பு ஆரோக்கியம் வேணும், அதுதான் முதல் விண்ணப்பமே. அது வந்து வைத்தியலிங்கேஸ்வரர் செவி கொடுத்து கேட்பாரு. நீங்க எல்லாருமே அவங்கவுங்க மனசு உருகி வைங்க விண்ணப்பம்.
அடியாருடைய நியாயமான கோரிக்கைகள் எது வந்தாலும் சொல்லலாம். ஐயா, நம்ம செல்வராஜ் ஐயாவுடைய மகன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காரு. அவர் வக்கீல், பெரிய வக்கீல், ஹைகோர்ட் வக்கீல். உங்க பட்டமேடு தான் வீடு அவர் ஐயாவுக்கு. எனக்கு நீண்ட நாள் நான் பஸ் ஓட்டுறது பழக்கம். அவர் அவருடைய மகன் நோய்வாய்ப்பட்டிருக்காரு, எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருக்காருன்ற நீண்ட நாள் தகவல். எம்பெருமான் வைத்தியநாத் ஒவ்வொரு முற்றுதலையும் விண்ணப்பம் வைக்கிறோம். அவர் செவிசாச்சு அந்த வக்கீலுடைய மகனை, செல்வராஜ் அவருடைய மகன் எழுப்பி நல்லவர்கள் பிடிச்ச அவர் இந்த ஆலயத்துக்கு வரணும்னு ஒரு அடியார் கூட்டத்தோடு ஒரு முக்கியமான ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறோம். அதே மாதிரி திருமணமாகாத இருபாலருக்கும் திருமணமாக வேண்டும் ஒரு விண்ணப்பத்தை எடுத்து வைக்கிறோம். திருமணமாகி கருவுற்றிருக்கும் பெண்கள் சுகப்பிரசவம் நடக்கணும்னு இன்னொரு விண்ணப்பத்தை வைக்கிறோம். அடியானுடைய மருமகளாம் பிரசவமாக இருக்கு, அடுத்த அடுத்த மாதம் பிரசவம், சுகப்பிரசவம் நடக்கணும்னு இறைவனுடைய கூட்டு பிரார்த்தனையா.
நேற்று வந்தாலும் அந்த பொண்ணுக்கு
ஆமா, அதே மாதிரி நம்ம அடியார் நேற்று ஒரு கோயிலுக்கு வந்திருந்தாங்க, நம்ம இந்த அம்மா கோயிலுக்கு. அந்த கோயிலில் நிறமாச கர்ப்பிணி அந்த அம்மா டூ வீலர் வராங்க.
நிற மாசம்.
ஒன்பது மாதம் அடுத்த மாதம் டேட்டு கொடுத்துறாங்க. மாடம்பாக்கத்து அஞ்சு கிலோமீட்டர் டூ வீலர் வராங்க திருவாசகம் படிக்கிறதுக்கு. அவ்வளோ ஈர்ப்பு. அவங்களும் சுகப்பிரசவம் நடக்கிறதுல விண்ணப்பத்தை வைக்கிறோம். அதே மாதிரி நியாயமான கோரிக்கைகள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அடியார் கூட்டத்தோடு ஒன்றி போக அளவுக்கு பக்குவத்தை இறைவன் தரணும் என்று வேண்டி இந்த கண்ணகி அம்மாவுடைய மகள் அவங்களுக்கு நீண்டாலாம் சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும் எம்பெருமான். அதே மாதிரி அடியாருடைய நியாயமான கோரிக்கைகளை தீர்த்து வைக்கும் என்று வைத்தியநாத பெருமாள் இடத்துல ஒரு கூட்டு பிரார்த்தனையாக விண்ணப்பத்தை வைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சேர்ந்தே படிக்கிறோம். கல்லந்தேன் அடியாரோ
அன்று வாழா கழித்திருந்தேன், உழந்து போன காலங்கள் புகுந்து நின்ற இழப்பின்னால் உழந்து போனேன் உடையானே உளவார் இன்ப சுடர்காண்பார் அளந்து போனேன் அருள் செய்தார் ஆரம் கூற அடியேனே அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆரம் கூற யானவமே முடையார் சினத்தின் முடிவு இன்றே முனிவாரடியேன் மூக்கின்றேன் கடியேனுடைய கருவினையை கடந்தும் கருணை தனல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே அருளார் அமுத பெருங்கடல் வாழ் அடியாரெல்லாம் புகழுந்த இருளாராசை திருப்பொருட்டே எய்தே கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உள்ளத்தன் வருவார் என்று என்னை கண்டார் பெருளா உள்ளம் மெய்யன்பை உடையாய் அடைவேன் வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளார். அடியாய் அடியே கலைந்த அமுதே அருமாமணி மூர்த்தே. தோன்றா விளக்கின் சுடரணையாய் கொன்ற நீக்கும் உண்டாம் வேண்டாதொன்றும் வேண்டாதே மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே. காழி சேரும் கயத்தந்தால் பங்கா உந்தன் கருணையினால் பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாசை யானெனவென்று யாரும் இன்றி ஆறுதலே. அறவே பெற்றானில் நண்பர் அந்தம் இன்றி அகமெகவும் புறமே கிடந்து துளைநாயே புலம்பு என்றே குறையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லா அளவா நினையா அளவில்லா மாறா இன்ப மாகடலே. கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருகி ஏசல் இங்கு திருக்கை அழகோ அடிநாயே. உடையாய் நீயே அருள் என்று உணர்ந்தால் ஒழிந்தேன் கழித்தொழிந்தேன். உலகால் அருளாய் இருந்தேன் சோதியிலா துணியாயே. துணியா உருக அருள் பெருக தோன்றும் கொண்ட இடை புகுந்து இனியார் மோம்பில் சிந்தையே சிவனே நின்று தேகின்றேன். அணியார் அடியார் உனக்கு உள்ள ஐந்தும் தாராய் அருள் அறிய தனியார் தொல்லை தந்தருளே கரிபொன் பாதம் தாராயே.
ஆரா அருள் ஒன்று இன்றியே கந்தாயென்றும் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனோ அயனார் போல அயர்வேனோ. சீராரருளார் சிந்தனையை திருத்தீனாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மாதோ தங்கா வந்தேவா மதுர கனியே மனமேகா நானோ தோரா துறை கொண்டா நம்பி இட்டால் வாய்ந்தாயே. பூவே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியே சென்றோ கூறுவதே. கூடி கூடி உன்னடியார் குடிப்பார் சிரிப்பார் கழிப்பாராய் வாடி வாடி வழியற்றே பற்றல் மரபோல் நிற்பேனோ. கூடி கூடி உடையாயோடு கலந்து உருகி பெருகினக்கே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. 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 அதுவே ஆக அருள் கலந்தே.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.